ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம வெள்ளிக்கிழமை ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்திருந்தோம். சனிக்கிழமைக்கு காலையில் ஆட்டுக்குட்டியை மேய்ச்சலுக்கு விடுறதுக்கு முன்னாடி எடுத்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குட்டி 8,900 வந்துச்சு.
8,900.
ரெண்டாவது குட்டி பார்த்திங்கன்னா 8,700 சம்திங் வந்துச்சு.
ஓஹோ.
அது வந்து ரெண்டாவது குட்டி வந்து வீடியோவாக எடுக்க முடியல.
13.25 கிலோ இருக்கு. 13.25.
மூணாவது பார்த்திங்கன்னா 13.25 கிலோ வந்துச்சு. நாலாவது ஒரு 13.5 கிலோ வந்துச்சுங்க.
ஓ.
இன்றைக்கோட ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு வந்து கரெக்டாக 18 நாள் முடிஞ்சிருச்சு.
எதுவுமே கையெடுங்க. 13.5 கிலோ இருக்குது.
சரி, நாளைக்கு வந்து காலையில் எவ்வளோ எடை இருக்குது அப்படின்னு சொல்லி எடை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். ஏன்னா நம்ம வந்து ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து தான் வந்து அடர் தீவனம் கொடுக்குறோம். அதுலேயுமே ஒரு 3 நாள் பார்த்திங்கன்னா எல்லா குட்டிகளுமே சாப்பிடவே இல்லை, ஒரு சில குட்டி மட்டும் தான் சாப்பிட்டுச்சு. நம்ம இப்போது இந்த 2 நாளாக தான் பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டி எல்லாமே எல்லா குட்டியுமே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இனி இதுக்கப்புறம் நாளைக்கு எடை போட்டு பார்த்தோம்னா தான் தெரியும் குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ எடை ஏறி இருக்குதா இல்லை குறைஞ்சிருக்குதா. அப்படி இல்லை நம்ம 20 நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் எடை குறைஞ்சி தான் ஏறும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 10 நாள் குறையுது அப்படின்னாலும் அதுக்கப்புறம் ஒரு 9-10 நாள் ஆயிடுச்சு. தீவனமும் கொடுக்கறதுனால கொஞ்சம் வெயிட் ஏறி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஏறின மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் வெயிட் போட்டு பார்த்தோம்னா தான் தெரியும். கண்டிப்பாக வந்து நாளைக்கு காலையில் வெயிட் போட்டு பார்த்துட்டு எடை ஏறி இருக்கா இல்லையான்னு நான் சொல்கிறேங்க உங்களுக்கு. மழை தூறுது, சரி ஆட்டுக்குட்டியை வந்து ஓட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனேன். எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தென்னம்புள்ள பாலை வந்துருச்சு. இப்போது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. நிஜமாலுமே நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த பிள்ளைக்கு ஒரு 2.5 வயசு கூட இருக்காது. புரட்டாசியோட 2 ஆச்சு, 2 வருஷம் 2 மாதம் ஆச்சுன்னு வைங்களேன். இவ்வளோ சின்ன வயசில் பாலம் வந்துருச்சுனோடனே எங்களுக்கு செம்ம ஹாப்பி. ஏன்னு கேட்டிங்கன்னா குழந்தை வளர்த்துறத விட தென்னம்பிள்ளை வளர்த்துறது வந்து ரொம்ப கஷ்டம். அது நான் வந்து கண் கூட பார்த்தேன். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இவ்வளோ சிரமப்பட வேண்டியதே இல்லை. வாரத்துக்கு ஒரு தடவை மருந்து கண்டிப்பாக ஊற்றிடணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த காண்டாமிருகம் வண்டு ஊசி வண்டெல்லாம் விழுந்துருது. எவ்வளவோ சிரமப்பட்டு தான் அந்த தென்னம்பிள்ளையை காப்பாற்ற வேண்டியது இருக்குது. ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் ஈட்டி தடுப்பூசி போட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க. இப்போதைக்கு வயிற்றால போகிறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அடர் தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த 2 எந்த காரணத்தினாலன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 2 தடவை மட்டும்தான் மருந்து ஊற்றினோம். ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சு. இன்னும் அதிகபட்சமாக எந்த குட்டிகளுக்கும் வயிற்றுப்போக்கு இல்லை.
எது எப்படியோங்க, ஒரு நாளைக்கு 2 குட்டி 3 குட்டிக்கு வந்து வயிற்றுப்போக்கு இருந்து பார்த்திங்கன்னா சரியாயிடுச்சு. அது அடர் தீவனத்தினாலயா இல்லை ஈட்டி வேக்சின் போட்டதுனாலயான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் சரியாயிடுச்சுங்க. இந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் போனது கூட தெரியாமல் பின்னாடி நிற்கிற ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா அழகாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நான் போனோடனே அதனோட ரியாக்ஷனை பாருங்களேன்.
எங்கடா ஆளை காணோம்? அம்மா.
இன்றைக்கி காலையிலிருந்தே, இன்றைக்கின்னு இல்லைங்க, ஒரு 2 நாளாகவே லைட்டாக மழை தூறல் பனி மாதிரி தூறிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி நல்ல மழை மாற்றி மாற்றி தூறிக்கிட்டே இருக்குது. இதில் ஆட்டுக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா மேயதில் ரொம்ப ஆர்வமாகவே இருக்குதுங்க. தீவனம் ஒரு 7 மணிக்கு போல் போட்டுட்டு மேய்ச்சலுக்கு திறந்து விட்டதே பார்த்திங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. தூறல் தூறிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி திறந்துடவே இல்லை. அப்புறம் வந்து சரி லைட்டாக தான் தூறுது அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி 3:30க்கெல்லாமே நல்லா நனைக்கிற மாதிரி பெய்யறக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இதுக்கப்புறம் பேஞ்சதுன்னா வந்து குட்டிங்களுக்கு சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஓட்டிட்டோம். அப்புறம் இப்போ அந்த ஓட்டு தண்ணியெல்லாம் விழுகிற அளவுக்கே மழை பெய்யறக்க ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே ஓட்டினோடனேயுமே குட்டிகள்லாம் அப்படியே சிலுக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இப்போவுமே பார்த்திங்கன்னா மழை விட்டு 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 தூறிட்டே தான் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க இந்த மழையில்.